வணக்கம். இன்னைக்கு நாம ஈரான் தலைநகர் டெஹ்ரான்ல ஏற்பட்டிருக்கிற ஒரு ஒரு பெரிய நெருக்கடிய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அதாவது அங்க குடிநீர் பிரச்சனை ரொம்ப தீவிரமா இருக்கு.
ஆமா, ரொம்ப கவலைக்குரிய ஒரு நிலைமை தான் அது.
நீங்க கொடுத்த தகவல் படி பார்த்தா டெஹ்ரான் நீர் நிறுவனத்தோட இயக்குனர் பெஹ்ஜாத் ஃபார்சா வந்து இன்னும் ரெண்டே வாரத்துல ம், நகரத்துல தண்ணியே இல்லாம போற அபாயம் இருக்குன்னு எச்சரிச்சிருக்காராம்.
ஆமா, இது ரொம்ப சீரியஸான வார்னிங். இது அங்க இருக்கிற மக்களை உண்மையிலேயே பெரிய அளவுல பயமுறுத்தி இருக்கு.
நிச்சயமா. சரி, இந்த தகவல்களை வச்சு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த நெருக்கடியோட தீவிரம் என்ன, இதுக்கு என்ன காரணங்கள் சொல்றாங்க, அப்புறம் இதை சமாளிக்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு அலச போறோம்.
கண்டிப்பா. ஒரு பெரிய தலைநகரம், மில்லியன் கணக்குல மக்கள் வாழ்ற இடம், டே ஜீரோ அப்படிங்கிற ஒரு நிலையை நெருங்குதுங்கிறது ம், சாதாரண விஷயம் இல்ல.
அந்த டே ஜீரோனா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது குழாயை திறந்தா குடிக்க தண்ணி வராத ஒரு நிலைமை, ஒரு சொட்டு கூட இருக்காது. அந்த நிலைமையை நோக்கி தான் டெஹ்ரான் போயிட்டு இருக்கு. இது ஏன் நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும்.
முதல்லயே ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்கு. அந்த பகுதியில இந்த வருஷம் மழை பொழிவு நூறு சதவீதம் குறைஞ்சிருக்காம்.
ஆமா.
நூறு சதவீதம்னா சுத்தமா மழையே பெய்யலையா?
ஆமாம், பூஜ்ஜியம். இது பல வருஷங்கள்ல, பல பத்தாண்டுகள்ல இல்லாத அளவுக்கு மோசமான வறட்சின்னு சொல்றாங்க.
இது எப்படி சாத்தியம்? நூறு சதவீதம் வீழ்ச்சிங்கிறது அ, நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கே.
இங்க நாம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நூறு சதவீத மழை வீழ்ச்சிங்கிறது ஒரு நம்பர் மட்டும் இல்ல, அதோட தாக்கம் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். அந்த பகுதிக்கு கிடைக்க வேண்டிய மொத்த தண்ணியும் நின்னு போச்சு. இது சுற்றுச்சூழல், நீர் ஆதாரங்கள் எல்லாத்துலயும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது ஒரு வரலாற்று வறட்சி தான், சந்தேகமே இல்ல.
சரி, இந்த வறட்சியோட நேரடி பாதிப்பு, அதுவும் அந்த அணைகள்ல தெரியுமே, தெஹ்ரானுக்கு தண்ணி குடுக்கிற முக்கியமான அணை அமீர் கபீர் அணை, அதோட நிலைமை எப்படி இருக்கு?
ஆமா, அது ரொம்ப மோசமா இருக்கு. உங்க குறிப்புகள்ல இருக்கிற மாதிரி மொத்த கொள்ளளவுல வெறும் எட்டு சதவீதம் தான் இப்ப தண்ணி இருக்கு.
வெறும் எட்டு சதவீதமா?
ஆமா, அதாவது சுமார் பதினாலு மில்லியன் கியூபிக் மீட்டர் தண்ணி மட்டும்தான்.
இது எந்த அளவுக்கு கம்மின்னு புரிய வைக்க போன வருஷத்தோட ஒப்பிட முடியுமா?
கண்டிப்பா, அப்பதான் அதோட தீவிரம் புரியும். போன வருஷம் இதே நேரத்துல இதே அமீர் கபீர் அணையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு மில்லியன் கியூபிக் மீட்டர் தண்ணி இருந்திருக்கு.
எண்பத்தாறு மில்லியனா? அடேங்கப்பா.
ஆமா, எண்பத்தி ஆறு மில்லியன்ல இருந்து இப்ப வெறும் பதினாலு மில்லியனா குறைஞ்சிருக்கு ஒரே வருஷத்துல.
ஓ my God, இது இது மிகப்பெரிய வீழ்ச்சி.
கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு நாலு சதவீதம் தண்ணி குறைஞ்சிருக்கு. அதனால தான் அந்த நீர் நிறுவன இயக்குனர் இன்னும் ரெண்டு வாரத்துக்கு தான் தண்ணி வரும்னு எச்சரிக்கிறார். அணைகள் கிட்டத்தட்ட காலி ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம்.
எயிட்டி சிக்ஸ்ல இருந்து ஃபோர்டீன் மில்லியன், நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. சரி, அப்போ இந்த பயங்கரமான நெருக்கடிக்கு என்ன காரணங்கள்னு சொல்றாங்க? இது வெறும் வறட்சி மட்டும்தானா, இல்ல வேற எதுவும் இருக்கா?
மூணு முக்கிய காரணங்கள் சொல்றாங்க. இது ஒன்னோட ஒன்னு சம்பந்தப்பட்டது. முதல்ல நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி பருவநிலை மாற்றம்.
ஆமா.
அதனால வர்ற கடுமையான வறட்சி. மழை குறையுது, வெயில் அதிகமாகுது, தண்ணி சீக்கிரம் ஆவியாகுது.
டெஹ்ரான்ல அந்த நூறு சதவீத மழை வீழ்ச்சி இதோட நேரடி உதாரணம்.
சரி, ரெண்டாவது காரணம்?
ரெண்டாவது வந்து தண்ணியை சரியா நிர்வகிக்காதது, வாட்டர் மிஸ்மேனேஜ்மெண்ட்.
ஓ, அது எப்படிலாம் நடக்கும்?
அது பல வகையில நடக்கலாம். உதாரணத்துக்கு விவசாயத்துக்கு பழைய முறையிலே அதிக தண்ணீர் பயன்படுத்துறது, நகரத்துல பைப்லைன்ல வர்ற லீக்கேஜை சரி பண்ணாம விடுறது, தொழிற்சாலைகள் அதிக தண்ணி யூஸ் பண்றது, இல்ல தண்ணிய மாசுபடுத்தி திரும்ப யூஸ் பண்ண முடியாம ஆக்குறது, மழை தண்ணிய சேமிக்காம விடுறது, இப்படி நிறைய சொல்லலாம்.
அப்போ இருக்கிற கொஞ்ச தண்ணிய கூட சரியா யூஸ் பண்ணலையா?
ஆமா, அது பிரச்சனைய இன்னும் அதிகமாக்குது. அப்புறம் மூணாவது காரணம் நிலத்தடி நீரை அளவுக்கு அதிகமா உறிஞ்சுறது, over exploitation of ground water.
ஓஹோ, மேல தண்ணி இல்லாததால பூமிக்கு அடியில இருக்கிற தண்ணியை எடுக்கறாங்களா?
கரெக்ட். ஆறுகள், ஏரிகள், அணைகள் எல்லாம் வத்தி போகும்போது அடுத்த சாய்ஸ் அதுதானே. ஆனா நிலத்தடி நீரும் வந்து எப்பவும் கிடைச்சிட்டே இருக்காது. அது திரும்ப நிரம்புற வேகத்தை விட வேகமா எடுத்தா அதுவும் காலியாயிடும். டெஹ்ரான்ல இது பல வருஷமா நடந்திருக்கலாம். கண்ட்ரோலே இல்லாம போர்வெல் போட்டு தண்ணி எடுத்தா நிலத்தடி நீர் மட்டும் வேகமா கீழே போயிடும்.
இதனால குடிநீர் பற்றாக்குறை மட்டும் இல்லாம வேற பிரச்சனைகளும் வருமா?
நிச்சயமா, நிலம் உள்வாங்கிறது, லேண்ட் சப்சிடன்ஸ் மாதிரி ஆபத்தான பிரச்சனைகள் கூட வரலாம்.
அப்போ இது மூணும் சேர்ந்து தான் இந்த நிலைமைக்கு காரணம். பருவநிலை மாற்றம் மழைய குறைக்குது, தண்ணிய சரியா மேனேஜ் பண்ணல, நிலத்தடி நீரையும் காலி பண்ணிட்டாங்க. அதனால தான் இந்த Day Zero நிலைமை வந்திருக்கு. இப்ப நல்லா புரியுது.
சரியா சொன்னீங்க. இதுல சோகமான விஷயம் என்னன்னா, இந்த மூணு காரணமும் தனித்தனியா இல்ல, ஒன்னு இன்னொன்னு அதிகப்படுத்தி ஒரு மோசமான சுழற்சியை உருவாக்குது.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ பருவநிலை மாற்றத்தால வறட்சி அதிகமாகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ விவசாயத்துக்கு அதிக தண்ணி தேவைப்படும். ஆனா தவறான மேலாண்மையால தண்ணி வீணாகுது. அதனால விவசாயிகள் இன்னும் ஆழமா போர் போட்டு நிலத்தடி நீரை எடுப்பாங்க. இதனால நிலத்தடி நீர் மட்டம் இன்னும் குறையும். அப்போ அடுத்த வறட்சி வரும்போது சமாளிக்கிற சக்தி இன்னும் கம்மியாகும். இது ஒரு சங்கிலி மாதிரி தொடர்ந்துட்டே இருக்கும். டெஹ்ரான்ல நாம பாக்குறது இதோட ஒரு உச்சக்கட்டம்.
நிலைமை இவ்ளோ மோசமா இருக்கிறதால ஈரான் அரசாங்கம் சில அவசர நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்கன்னு சொன்னீங்களே.
ஆமா, டெஹ்ரான்ல சில பகுதிகள்ல தண்ணி சப்ளையே நிறுத்திட்டாங்களாம். சில மணி நேரம் இல்ல சில நாட்கள் கூட தண்ணி வராது.
அப்படியா?
அது மட்டும் இல்லாம தண்ணியையும் கரண்டையும் சேமிக்கணுங்கிறதுக்காக ரெண்டு நாள் பொது விடுமுறையை அறிவிச்சிருக்காங்க.
ஓ, பொது விடுமுறையா? இது எந்த அளவுக்கு நிலைமை சீரியஸா இருக்குன்னு காட்டுது.
இந்த நடவடிக்கைகள் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது உதவுமா? இந்த நடவடிக்கைகள் வந்து நிலைமை எவ்ளோ பயங்கரமா இருக்குன்னு வெளிப்படையா காட்டுது. தண்ணி சப்ளையே நிறுத்துறது, பொது விடுமுறை கொடுக்கறதெல்லாம் சும்மா இல்ல. அரசாங்கம் நிலைமையை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு உடனடியா ஏதாவது செய்யணுங்கிற கட்டாயத்துல இருக்காங்கன்னு தெரியுது. இது கொஞ்ச நாளைக்கு, ஒரு சில வாரங்களுக்கு வேணும்னா நிலைமையை சமாளிக்க உதவும், இருக்கிற கொஞ்சம் தண்ணியை சிக்கனமா யூஸ் பண்ண உதவும்.
ஆனா
ஆனா இது நீண்ட கால தீர்வா இருக்குமான்னு கேட்டா நிச்சயமா இல்ல.
இது வெறும் சிம்டம்ஸ்க்கு கொடுக்கிற ட்ரீட்மெண்ட் மாதிரி தான்.
புரியுது.
அந்த அடிப்படை காரணங்கள், பருவநிலை மாற்றம், வருஷக்கணக்கா தொடர்ற நீர் மேலாண்மை குறைபாடு, நிலத்தடி நீர் சுரண்டல், இதையெல்லாம் இந்த நடவடிக்கைகள் சரி பண்ணாது. இது நிலைமையோட தீவிரத்தை காட்டுதே தவிர நிரந்தர தீர்வு இல்ல.
அப்போ இந்த தற்காலிக நடவடிக்கைகள் போதாதுன்னா வேற என்ன செய்யணும்? நீண்ட கால தீர்வுகள் என்னவா இருக்க முடியும்?
அதுக்கு பல விஷயங்களை நாம பார்க்கணும். முதல்ல நீர் மேலாண்மையில ஒரு பெரிய மாற்றம் தேவை. தண்ணிய சேமிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இஸ்ரேல் மாதிரி நாடுகள்ல செய்யற மாதிரி சொட்டு நீர் பாசனம், ட்ரிப் இரிகேஷன் மாதிரி கம்மி தண்ணியில விவசாயம் பண்ற டெக்னாலஜிய பரவலாக்கணும். தொழிற்சாலைகள் யூஸ் பண்ற தண்ணிய ரீசைக்கிள் பண்றத கட்டாயமாக்கணும்.
வீடுகள்ல மழைநீர் சேகரிப்பு.
கண்டிப்பா அதையும் ஊக்குவிக்கணும். பைப்லைன்ல வீணாகிற தண்ணீரை தடுக்கணும். தண்ணியோட விலைய அதோட உண்மையான மதிப்புக்கு ஏத்த மாதிரி வைக்கணும். இது கொஞ்சம் சிக்கலானது தான், இருந்தாலும் இத பத்தியும் யோசிக்கணும்.
சரி, இது நீர் மேலாண்மை பத்தி. வேற என்ன?
ரெண்டாவதா நிலத்தடி நீர் பயன்பாட்டை கட்டுப்படுத்தணும். அதுக்கு கடுமையான சட்டங்கள், கண்காணிப்பும் எல்லாம் தேவை. யார் எவ்வளோ தண்ணி எடுக்கிறாங்கன்னு பார்த்து லிமிட்டை தாண்டுனா நடவடிக்கை எடுக்கணும். நிலத்தடி நீரை ஒரு பொது சொத்தா பார்த்து பாதுகாக்கணும்.
மூணாவதா?
மூணாவதா பருவநிலை மாற்றத்தோட பாதிப்புகளுக்கு ஏத்த மாதிரி மாறணும். அதாவது கிளைமேட் அடாப்டேஷன். வறட்சியை தாங்குற பயிர்களை பயிரிடுறது, தண்ணிக்கு வேற வழிகளை யோசிக்கிறது. உதாரணமா கடல் நீரை குடிநீராக்குறது. இது செலவு அதிகம்தான், இருந்தாலும் யோசிக்கணும். அப்புறம் நீர்நிலைகளை சரி செய்யறது. இந்த மாதிரி நீண்டகால திட்டங்கள்ல முதலீடு செய்யணும்.
ஆனா இதெல்லாம் ஒரே ஆள்ல நடக்காதே.
நிச்சயமா நடக்காது. இதுக்கு தொடர்ச்சியான அரசியல் உறுதி, பணம், அப்புறம் முக்கியமா மக்களோட ஒத்துழைப்பு தேவை.
நீங்க சொல்றத பார்த்தா தெஹ்ரான்ல இப்போ நடக்கிறது ஒரு திடீர் பிரச்சனை இல்ல, பல வருஷமா சேர்ந்த பிரச்சனைகளோட வெடிப்பு மாதிரி தெரியுது. சரி, நாம பேசினதை தொகுத்து பார்த்தா தெஹ்ரான் ஒரு வரலாறு காணாத வறட்சிய, நூறு சதவீதம் மழை இல்லாத வறட்சிய சந்திக்குது. முக்கிய அணையான அமீர் கபீர் அணை கிட்டத்தட்ட வத்தி போச்சு. வெறும் எட்டு சதவீதம் தண்ணி தான் இருக்கு.
ஆமா,
இதுக்கு பருவநில மாற்றம் ஒரு காரணம்னாலும் பல வருஷமா நடந்த தவறான நீர் மேலாண்மை, நிலத்தடி நீர் சுரண்டல் தான் நிலைமையை இவ்வளவு மோசமாக்கியிருக்கு.
கரெக்ட்.
அரசாங்கம் தண்ணி கட் பண்றது, லீவு விடுறதுன்னு அவசர நடவடிக்கை எடுத்தாலோ நீண்ட காலத்துல அமைப்பு ரீதியா மாறாம இத சரி பண்றது கஷ்டம். இது தெஹ்ரான் மக்களுக்கு ஒரு பெரிய சவால்.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த டே ஜீரோ நிலைமை ஒரு பெரிய நகரத்துக்கு வர்றதுங்கிறது நிஜமாவே ரொம்ப சீரியஸான விஷயம். டெஹ்ரானுக்கு இப்போ நடக்கிறது நாளைக்கு உலகத்துல பல நகரங்களுக்கு நடக்கலாங்கிறதுக்கு இது ஒரு நேரடி எச்சரிக்கை மணி.
ஆமா, கேப்டவுன்ல இதே மாதிரி ஒரு நிலைமை வந்து தப்பிச்சாங்க இல்லையா?
ஆமா, கொஞ்சம் வருஷம் முன்னாடி. ஸோ தண்ணி பற்றாக்குறை இருக்கிற இடங்கள், பருவநிலை மாற்றத்தால அதிகம் பாதிக்கப்படக்கூடிய நகரங்கள், வேகமா வளர்ற நகரங்கள், இவங்க எல்லாரும் டெஹ்ரான் அனுபவத்திலிருந்து பாடம் கத்துக்கணும். திறமையான நீடித்த நீர் மேலாண்மைங்கிறது ஒரு ஆப்ஷன் இல்ல, அது கட்டாயம் தேவைங்கிறது இது திரும்ப உணர்த்துது. ஒவ்வொரு சொட்டு தண்ணியும் நாம பாதுகாக்கணுங்கிறத காட்டுது.
நிச்சயமா இது நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்கணும். சரி, இந்த உரையாடலை முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம்.
டெஹ்ரானோட இந்த நிலைமைக்கு காரணமா சொல்ற பருவநிலை மாற்றம், தவறான நீர் மேலாண்மை, நிலத்தடி நீர் அதிக நம்புறது, இதெல்லாம் பார்க்கும்போது டெஹ்ரான் மட்டும் இல்ல, நம்ம ஊர்ல சென்னை, பெங்களூரு மாதிரி நகரங்கள் உட்பட உலகத்துல இதே மாதிரி சவால்களை சந்திக்க வாய்ப்புள்ள மற்ற பெரிய நகரங்கள் எதிர்காலத்துல இந்த டே ஜீரோ நிலைமையை தவிர்க்க என்ன மாதிரி நீண்டகால மாற்றங்களை கொள்கை ரீதியா, தொழில்நுட்ப ரீதியா, நம்ம பழக்க வழக்கங்கள் ரீதியா இன்னிலிருந்து தீவிரமா செய்ய ஆரம்பிக்கணும். இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.